போதைப்பொருள் விவகாரம் ஹாலிவுட்டை ஆட்டிவித்து வரும் நிலையில் நடிகர்கள் ஸ்ரீகாந்த், கிருஷ்ணா உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் மூத்த பத்திரிகையாளர், நடிகர் மற்றும் யூடியூபரான பயில்வான் ரங்கநாதனுக்கு பல முன்னணி நடிகர்களுக்கும் நடிகைகளுக்கும் போதைப்பொருள் விவகாரத்தில் தொடர்பு இருப்பதாக பேசி வருகிறார். மேலும் ஆரம்பத்தில் இருந்தே நடிகர்கள் சினிமாவில் வாய்ப்பு தருவதாக நடிகைகளுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் செய்வது உள்ளிட்ட பல கிசுகிசுகளை அவர் பேசி வருகிறார். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சில நடிகைகள் அவருக்கு எதிராக கருத்து தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் பயில்வான் ரங்கநாதனுக்கு எதிராக சில வழக்கறிஞர்கள் வழக்கு தொடுத்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நடிகர்கள் குறித்து அவதூறு, பல்வேறு மீடியாக்களில் பணியாற்றுகிறேன், ஒருபோதும் தவறான தகவல்களை சொல்வது கிடையாது, எந்த நடிகரையும் நடிகையையும் அவமரியாதையாக பேசியது கிடையாது, ஆனால் இண்டஸ்ட்ரியில் இப்படியெல்லாம் நடக்கிறது என பயில்வான் ரங்கநாதன் தொடர்ந்து தனக்கு தோன்றியதையெல்லாம் பேசி வருகிறார். இந்த நிலையில் இத்தனை வருடங்களாக அவருக்கு ஒரு சில நடிகர்கள் மட்டுமே எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் தற்போது தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பில் கடுமையான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் உறுப்பினர்களாக உள்ளவர்கள் மீது தேவையற்ற அவதூறுகளை பரப்பும் பயில்வான் ரங்கநாதன் போன்றவர்கள் இத்துடன் அனைத்தையும் நிறுத்திக் கொள்ள வேண்டும். அதையும் மீறி நடிகர்கள் மீது அவதூறு கருத்துக்களை பரப்பினால் உடனடியாக சட்ட நடவடிக்கை பாயும் என எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஏகப்பட்ட யூடியூபர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள் என்கிற பெயரில் பலர் யூடியூப் சேனல்களில் நடிகர் நடிகைகள் குறித்து அவதூறு கருத்துக்களை பரப்பி வருகின்றனர் என்கிற குற்றச்சாட்டு தொடர்ந்து தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கு வந்த நிலையில் இப்படி ஒரு எச்சரிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் உறுப்பினர்களாக இருப்பவர்களுக்கு மாதம் மாதம் தீவிர உடல் பரிசோதனை உள்ளிட்டவற்றை செய்ய வேண்டும் என்றும், நடிகர்கள் போதைப்பொருள் வழக்கில் கைது செய்யப்பட்டு வரும் நிலையில் அவர்களுக்கு பாதுகாப்பு மற்றும் கட்டுப்பாடுகளையும் தென்னிந்திய நடிகர் சங்கம் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்றும் யூடியூபர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.